Hindu Tamil Thisai Ananda Jothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். 11 ஏப்ரல் 2023 வியாழக்கிழமை முதல் 17 ஏப்ரல் 2023 புதன்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். 11ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று கிருத்திகை விரதம் பூஜை எல்லாமே அன்றைக்கு தான். அன்றைக்கு சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம், உத்தம மண்வாதி. 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேசனார் குரு பூஜை. 13ஆம் தேதி சனிக்கிழமை விஷு புண்ணிய காலம். அதாவது 14ஆம் தேதி தான் சித்திரை 1. ஆனால் நமக்கு மாதம் பிறக்கிறது 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரமே நமக்கு பிறந்துடுறது. அன்றைக்கு கூர்ம கல்பாதி, சுக்லபக்ஷ ஷஷ்டி. 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குரோதி வருஷ பிறப்பு, ஷஷ்டி விரதம் பூஜை எல்லாமே அன்றைக்குத்தான். இது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்கள். 17ஆம் தேதி புதன்கிழமை ஸ்ரீராம நவமி. இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில சந்திரன் குரு, கன்னியா ராசியில கேது, கும்பராசியில செவ்வாய் சனி, மீன ராசியில சூரியன், வக்ரமில் புதன், சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. 13ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 8:26க்கு சூரிய பகவான் மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை சந்திரனை தவிர. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு பஞ்சமாதிபதி சூரியன் ராசிக்கு வருவது மிகவும் சிறப்பு. ஸோ தொட்ட காரியம் எல்லாமே நமக்கு ரொம்ப நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை பெறும்.
கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நமக்கு நடக்கும். தொழில் உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். சிவராஜ யோகம் ராசியில வரப்போகிறது. அப்போது ஒரு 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 அரசு அனுகூலங்கள், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, இது எல்லாமே நம்ம தொழில் உத்தியோகத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். புதிய விஷயங்களை நீங்கள் ஆரம்பிப்பீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு எடுத்தோம்னா சுபவிரய செலவுகள் உண்டாகும். கல்வியில் நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி எல்லாமே மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பல வழிகளிலும் நல்ல மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் நாம் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டம் ஒரு அருமையான விஷயங்கள். ரிஷபராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சமான நிலையில சஞ்சாரம் பண்ணி 5ஆம் இடத்தை பார்க்கிறார். தொட்டதெல்லாம் துலங்கும். கடன்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு முடிவு வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் உத்தியோகம் எடுத்துட்டோம்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எந்த விஷயம், உதாரணமாக இப்போ உத்தியோகம் சம்பந்தமாக இருந்து வந்த சுணக்க நிலை எல்லாமே விலகும். உங்களுக்கான நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமான முறையில் கிடைக்கும். பெண்களுக்கு எடுத்துனோம்னா சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமாக கொஞ்சம் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
மிதுன ராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் நமக்கு நடக்க போகிறது. யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, மிதுன ராசிக்கு எப்போ நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி இப்போ நல்ல காலம் பிறந்தாச்சு. தைரியமாக இருங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறதுன்னு பாருங்கள். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அந்த பலன்கள் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு கோச்சாரம் அப்படிங்கிறது பொதுவான பலாபலன்கள் தான். ஸோ இந்த காலகட்டத்தில் நமக்கு நிச்சயமாக சுபவிரய செலவுகள் உண்டாகும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு இணக்கமான சூழல் உங்களுக்கு ஏற்படும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்ப நிலை விலகும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து பலவிதமான நன்மைகள் நமக்கு நடைபெறும். புது தொழில் ஆரம்பிக்கலாம். புது உத்தியோகத்துக்கு நாம் முயற்சி பண்ணலாம். வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப ஒரு அனுகூலத்தை நிச்சயமான முறையில் வாரி வழங்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். மாணக்கர்களுக்கு கல்வியில் புதிய சாதனை, ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் உங்களால் இந்த காலகட்டத்தில் செய்ய முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரனுடைய சஞ்சாரம் இந்த காலத்துல மிகப்பெரிய அனுகூலம் தரக்கூடிய விதத்துல நமக்கு அமைஞ்சிருக்கு. குருச்சந்திர யோகம் கிடைக்கிறது. தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையா இருக்கு. நிச்சயமா தொழில இருந்து வந்த, உத்தியோகத்தில இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலகும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ராசிநாதன் உச்சமாகிற எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு நடைபெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். கொஞ்சம் அலைச்சல் அதெல்லாம் இருந்தாலும் கூட காரிய வெற்றி கண்டிப்பான முறையில் நமக்கு கிடைக்கும். புதிய தொழில், புதிய உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடலாம். அது மாதிரி சொந்த வீடு, மண், மனை அது சம்பந்தமான காரியங்களும் உங்களுக்கு நிச்சயமான முறையில் ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு.
பொதுவாக கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு புதிய முயற்சி நீங்கள் செய்வீங்க, அது வெற்றி பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி மகா கணபதி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் இந்த காலகட்டத்தில் 9ஆம் இடத்திற்கு உச்சமான ஒரு நிலைக்கு வரப்போகிறார். வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. செவ்வாயினுடைய பார்வை ராசியில விழுது, சனியினுடைய பார்வை விழுது, குருவினுடைய பார்வை விழுது. இதெல்லாமே ஒரு நல்ல மாற்றத்திற்கான ஒரு நேரம். சில நேரங்களில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் உருவாகலாம். ஒரு காரியத்தை எடுத்துட்டோம்னா அந்த காரியத்தை கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வரலாம். ஆனால் செவ்வாய், குரு மற்றும் சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயத்தை தெளிவான மனநிலையோடு நம்மளால் செய்ய முடியும். தொழில் உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள், அதில் இருக்கக்கூடிய சுணக்க நிலை அனைத்துமே மாறும். உத்தியோகத்தினருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு வந்தாச்சு. நிச்சயமாக அடுத்தடுத்த காலங்கள் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்க போகிறது. பெண்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான கவனம் என்பது தேவை. புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. கன்னியாராசி அன்பர்களுக்கு சூரியன் நமக்கு இந்த காலகட்டத்தில் 8ஆம் இடத்துக்கு போகிறார். சந்திராஷ்டமத்தோடு இந்த காலகட்டம் நமக்கு தொடங்குறது. சில நேரங்களில் நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் கொஞ்சம் கவனமாக பார்த்து வைக்கணும்.
ஒரு தேவையில்லாத அவசரம், படபடப்பு, இதெல்லாம் டென்ஷன் இதெல்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பார்த்து செய்யுங்க. சில நேரங்களில் நீண்ட நேரம் கண் முழித்து வேலை பார்க்கக்கூடிய சூழல்கள் சில பேருக்கு வரலாம். சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாமல், சரியான நேரத்துக்கு தூங்க முடியாமல் இந்த மாதிரியான சில விஷயங்கள் நமக்கு வரலாம். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நல்லது. அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்து உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் அது எல்லாமே கிடைக்கும். எல்லாத்தையும் நீங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. பொதுவாக அந்த காலகட்ட பெண்களுக்கு குடும்பத்தினரால் குழந்தைகளால் அனுகூலங்களை கொடுக்கும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி சரஸ்வதி தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. துளாராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சூரியன் 7ஆம் இடத்துக்கு வரார். மிகப்பெரிய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. யோகஸ்தானமான 5ஆம் இடத்துல அதனுடைய அதிபதி சனி, ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் இடத்தில் உச்சம். ராசியை சூரியன் குரு ஆகியோர் பார்க்கிறார்கள். வேற என்னங்க வேணும்? ரொம்ப சிறப்பாக இருக்கு. தேவையில்லாமல் பயப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள்லாம் இப்போ வந்து ஒரு சிற்பமாக உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. கடந்த 10 வருஷ காலகட்டமாக பட்ட பாடுகளுக்கு பதித்த சுவடுகள் இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தினருக்காக குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், பிரயத்தனம் அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக இதுவரைக்கும் மனசுல இருந்து வந்த சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும்னு நாம நம்பலாம். இந்த நேரத்துல பெண்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். சுபகாரிய தடைகள் விலகும். மாணக்கர்களுக்கு கல்வியில ஒரு பெரிய எழுச்சி மாற்றம் உண்டாகும்.
பொதுவாக இந்த காலகட்டம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் எல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரனுடைய சஞ்சாரம் ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய விதத்துல இந்த காலகட்டம் நமக்கு அமைஞ்சிருக்கு. தெளிவான முடிவு உங்களால் எடுக்க முடியும். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் இது எல்லாமே மீண்டும் வேகம் பெறும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி அல்லது விருச்சிக லக்னமாக இருந்தாலும் சரி, ஒரு அற்புதமான ஒரு நேரம். தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் 6ஆம் இடத்துல உச்சமாகிறார். தயவு செய்து இந்த சித்திரை மாசத்துல தொழில் சம்பந்தமா, உத்தியோகம் சம்பந்தமா ஏதாவது முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்கிறதா இருந்தா இப்ப எடுங்க. ரொம்ப நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அது மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பயம் எல்லாமே போயிடும். ரொம்ப நல்லா இருக்கு, அற்புதமா இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகிறது. அர்த்தாஷ்டம சனி நினைச்செல்லாம் பயப்படாதீங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே ரொம்ப அனுகூலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசியில பிறந்த பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரிய தடைகள் விலகும். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. தனுராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் வருமானங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அற்புதம். ராசிநாதன் 5ஆம் இடத்திலிருந்து 9 பார்க்கிறார். 9 கூடையவர் உச்சமாக போறார். 5, 12 கூடையவர் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். ஒரு அற்புதமான ஒரு நேரம். தர்ம காரியங்கள் நிறைய செய்ய முடியும். அதற்கேற்ற மாதிரி நமக்கு வரவும் இருக்கும்.
முயற்சிகள், புது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். தைரியமாக இறங்குங்க, ரொம்ப யோசிக்க வேண்டாம், தைரியமாக இறங்குங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்க போகிறது. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து பலவிதமான நன்மைகள் நமக்கு நடைபெறும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். புது புது விஷயங்களை நீங்கள் தொடங்குவீங்க, எல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு நடைபெறும். பெண்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் புதிய சாதனை உங்களால் செய்ய முடியும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதம் விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. மகர ராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் பலமாகிறது. அதுவும் முக்கியமாக நமக்கு 4ஆம் இடம் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குது. மகர ராசிக்கு ஒரு பெரிய விஷயம், யோகாதிபதி சுக்கிரன் 3ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்க போகுது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ரொம்ப யோசிக்க வேண்டாம், ரொம்ப சிறப்பாக இருக்கு. தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். லோன் சம்பந்தமாக ஏதாவது அலைஞ்சிக்கிட்டு அந்த லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகிடும். சமூகத்தில் மிக உயர்ந்த மனிதர்களுடன் தொடர்பு, அவர்களால் ஆதாயம், மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு விளைய போகிறது. பொதுவாக இந்த காலகட்டம் எடுத்துட்டோம்னா தொழில் உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த சுணக்க நிலை விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு உறுதிப்படுத்தப்படுகிறது. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மனதில் இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். மகர ராசியில பிறந்த பெண்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில ஒரு பெரிய எழுச்சி முன்னேற்றம் காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் ஏற்படும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம்.
கும்பராசி அன்பர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரியுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். ஒரு நல்ல பாண்டிங் உண்டாகும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள்ள சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். நிறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதில் நிறைய தடங்கல்களும் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி உங்களால் ஜெயிக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட தடங்கல்கள் வந்துருக்கு. அந்த தடங்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. தொழில் உத்தியோகத்தில் மிக கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். சில நேரங்களில் தெளிவான முடிவு எடுக்கணும். ரொம்ப குழப்பிக்காதீங்க. செல்ஃப் கன்ஃபியூஷன் வேண்டாம். இந்த செல்ஃப் கன்ஃபியூஷன் இருக்கிறதுனால டெசிஷன் மேக்கிங்கில் நமக்கு ப்ராப்ளம் வருது. அதை மாதிரி சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு அது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்துமே விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதுமையான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்க போகிறது. பல வழிகளிலும் வருமானங்கள் நமக்கு கிடைக்கும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இதுவரைக்கும் இருந்து வந்த இன்னல்கள், குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய இருக்கு, அது எல்லாமே தீரப்பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் வந்து சேரும். பொதுவாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கிற பெண்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். மாணக்கர்களுக்கு கல்வியில புதிய மாற்றங்கள் கிடைக்க போகிறது. முக்கியமாக இந்த விளையாட்டுத்துறை மாணக்கர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க போகிறதுன்னு நாம் நம்பலாம்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.